මහා භාණ්ඩාගාරය විසින් සමුද්‍ර
திரைசேரியினால் சமுர்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் நிலையான வைப்பு தொகையை அடமானம் வைத்து இலங்கை வங்கியிடமிருந்து திரைசேரி பதினோராயிரம் மில்லியனை பெற்றுள்ளனர். அதேபோன்று திரைசேரியினால் சமுர்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் நிலையான வைப்பு தொகையை பெறுவதற்கு மக்கள் வங்கியிடமிருந்து திரைசேரி பதினான்காயிரம் மில்லியன் ரூபாவினை பெற்றுள்ளனர். அதேபோன்று திரைசேரியினால் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் நிதிப்பிரிவிலிருந்து இருபத்தி எண்ணாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் பெறப்பட்டுள்ளது. மொத்தமாக எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தி எட்டு தசம் ஏழு ஆறு பில்லியன் ரூபாவாகும். அதேபோன்று இலங்கை வங்கியில் பெறப்பட்ட பணமும் மக்கள் வங்கியிலிருந்து பெறப்பட்ட பணமும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் செலுத்தப்பட்டுள்ளன. எனினும் சமுர்தி திணைக்களத்தின் நிதிப்பிரிவிலிருந்து பெறப்பட்ட பணத்திற்கு வட்டியும் செலுத்தப்படவில்லை. ஏழை மக்களின் பணமே சமுர்தி நிதிப்பிரிவில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இன்று வரை இருபது பில்லியன் ரூபாய் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் நிதிப்பிரிவுக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது என்பதனை நாம் கணக்கிட்டுள்ளோம். சுமார் ஒரு மில்லியன் பயனாளிகளின் சேமிப்பு இவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். இதன் பிரகாரம் உதவி பெற தகுதியான எமது நாட்டில் உள்ள ஏழைகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட மக்களின் பணம் இதன் மூலம் பெருமளவில் இழக்கப்பட்டுள்ளது. அதனை மீள பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனினும் இந்த பணத்தை பெறுகின்ற போது அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானங்களின் பிரகாரம் அதனை மீள பெற்றுக் கொள்வதில் கஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளோம் சபாநாயகரே.
තියෙන්නේ ගරු කතානායකතුමනි.